வருடத்தில் தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரத்தில் மட்டுமே பௌர்ணமி சேரும். அந்த நாள் ஞானத்தின் பூரண நாளாக அருளாளர்களால் உணரப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. பிண்டமாகிய நமது உடலில் இந்திரியங்களாகிய நட்சத்திரங்கள், மனமாகிய சந்திரன், ஜீவனாகிய சூரியன் இவற்றின் இணைப்பு மகரம், விந்துவாகிய ஆன்மா உகரம், நாதமாகிய சிவம் அகரம். இந்திரியங்கள் மற்றும் மனத்திற்கு ஒளி தரும் ஜீவனாகிய சூரியன் அக்னியாகிய ஆன்மாவுடன் இணைந்து, ஆன்மாவாகிய விந்து நாதமாகிய இறைவனுடன் இணைவது இந்த பிண்டத்தில் நடைபெறும் சிவசக்தி ஐக்கியம். இந்த சிவசக்தி ஐக்கியத்தால் தான் உலகம் தோன்றியது. இந்த சிவசக்தி ஐக்கியத்தால் தான் பிண்டமாகிய இந்த உடலும் தோன்றியது. நடராஜ பெருமான் தேவியுடன் இணைந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் thaipoosam என்பர். இங்கு சிதம்பரம் என்பது அறிவு வெளி.